புனல் இதுவே எனக் கருதி பேத்தேன் முகம் கூறும் பேதை குணம் ஆகாமே.
சேவடி கூடும் வண்ணம் தோல் நோக்கம்.
என்றும் பிறந்திருந்தும் மாளாமே ஆண்டு கொண்டான் தந்தால் விளவெரித்தான் பிரம்மன் தான் வெறிய.
குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி குன்றா
பொற்புத்தி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செற்புத்தி சீர் அடி வாய்க்காசம் பூணமுதாம்.
சேடறிய மெய்குனிந்தது அருள்பெற்று நின்றவர் நோக்கம் ஆடாமோ.
கல்போனம் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் மீட்பானே போல என் நெஞ்சுள்ளே புகுந்தருளி.
நாடறிய தானிங்கள் சொல்வாரதானவர் நோக்கம் ஆடாமோ.
இளநீ நெருப்பு நீர் விசும்பு நிலப்பகலோன் புலனாய மைந்தனோடு எண்வகையாய் புலந்து நின்றான்.
புலனாய மைந்தனோடு எண்வகையாய்
ஒருவனமே பலவாகி நின்றவர் நோக்கம் ஆடாமோ.
முத்தன் முதல் புல்ல முதலாய புல்லர்கள் பல் சமயம் தத்தம் மதங்கள் தட்பொழுங்கு பட்டு நிற்க.
சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாகும் அதன் கருணையினால் நோக்கம் மாட்டாமோ.
இதில்லை மாணி சிவகருமை சிதைத்தானே சாதியும் வேதியன் சாதேதனம் தாளிரண்டும்.
செறிப்பை ஈசன் திருவருளாலே இவர் தொழ பாலகமே சோறு பட்டினவார் நோக்கம்.
வானம் அழிந்தோம் மதிமறந்தோம் அங்கை நல்ல வானன் தொழுந்தனன் வார்க்கடலே நினைந்தடியோர்.
ஆனந்தன் கூத்தன் அருள்பெரினாமம் வனமே ஆனந்தமாய்
ஆனந்தமாய் நின்று ஆடாமோ தோல் நோக்கம்.
என்னுடி மூவர் அப்பதிர்கள் பீறி வீசி கண்ணுதல் நந்தை கடத்தலை முன் நின்றதற்பின்.
எத்தனையோ பிரம்மங்களும் மணிசை மார்பலர் மாண்டனதான் தோல் நோக்கம்.
மங்கையாயிரம் பூவில் பூ பூ குறைய தங்கன் நிலது அரண் சார்ந்து வடிமேல் சாத்தலுமே.
சக்கரமார்க்கருளியாறு எங்கோ பரவினாம் தோல் நோக்கம் ஆடாமோ.
மாமன் உடல் உயிர் கால் கல்பகல்
கால் கதிரோன்
நாமகள் நாசி பிரம்மன் கதிரைய.
கரந்திரைய சோமன் கலை தலை
தலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவார் தோல் நோக்கம் ஆடாமோ.
பிரம்மன் அரி என்று இருவர் தம் மேல் பேதமையால் பரம் யாம் பரன் என்றவர்கள் பதை துளுங்க.
மேதமையால் அவர்கள்
ஏழை தொழும்புனோ எத்தனையோ காலமெல்லாம் பழுக்கி இறைத்தேன் பரம்பரனை பணியாதே.
ஒளிமுதல்
தாயை பறித்தவா தோல் நோக்கம் ஆடாமோ.
உரைமாண்ட உள்ளோ
உரைமாண்ட உள்வழி உத்தமம் வந்து உள்புகழும் கரைமாண்ட காமன் பெருங்கடலை கடந்திடமே.
இறைமாண்ட
பாடி தோலகமாடாமோ.
துறைமாண்ட வாபாரி
பொன்னம்பலம் தில்லை பொன்னம்பலம்.
சீரார் பவளம் கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொன் பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியான் நாள் மலர்த்தால் நாயடியேற்கு.
அருந்தாயினை பாடி போராது கண்மணவி பொன்னூசலாடாமோ
மூன்றங்கு இலங்கு சயனத்தன் மூவாக வான்தங்கு தேவர்களும் காணா மலரடிகள் சேர்ந்தங்கி தித்தித்து அமுதோரி தான் தெளிந்தங்கு. முன்னேறும் ஆதியும் எல்லான் முனிவர் குழாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தன்னேரு என கருளி தற்கருணை வெள்ளத்து.
நந்தமர் கண்டத்தன் அந்த தவர் நாதன் மஞ்சுகோய் மாடமணி உத்தர கோசமங்கை தம் சொல்லால் தன்னோடு கூடி அடியவர்கள். ஆனோ அலியோ அறிவையோ என்றிருவர் இருவர் காணா கடவுள் கருணையினா தேவர் குலாம் தானாமே உய்ய ஆட்கொண்டருளினந்துகனை. மாநாடு பாதத்தன் உத்தர கோசமங்கை நாடு கொன்றை சடையானடியாருள் கோலாட்டினாயேனை ஆட்கொண்டு என் சொல் பிறவி. உன்னக்கே அரிய திரு உத்தர கோசமங்கை மணி புரிந்திருந்த மாமரையோன் தன் புகழே பண்ணி பணிந்திருந்த பாவங்கள் பற்று அறுப்பார்.
கோலவரை குடுமி வந்து குவலயத்து சால அமுது உண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞாலம் மிக பரிமேல் கொண்டு நமையாண்டார்.
திகழும் திகழும் உத்தர கோசமங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி குளித்து அகம் குழைந்து பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
தெங்குலவு சோலை திருவுத்தர கோசமங்கை தங்குளவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எம்மரமும் ஆட்கொள்வார்.
காணும் பணி கொண்ட பொங்குறவு கொன்றை சடையான் குணப்பரவி பொங்குறவு பூன்முளையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருவாசகம் தந்த மணி வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
கருணை கடலினர் உள்நின்று உருக்குவர் அன்னே என்னும். சித்திரமணாளன் இயம்ப அழகிய சித்தத்தை இருப்பாரால் அன்னே என்னும்.
பெருந்துறை அக்கரானந்தரானே என்னும்.
ஆடு அறமுறை தோழி பூசி பூசிட்டு திருந்தவார் அன்னே என்னும்.
கண்டு கண்டேன் உள்ளம் வாடும் இது என்ன அன்னை என்னும்.
நீண்ட கரத்தர் நெறி தரு சிந்தியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும்.
பாண்டியனாட பரந்தே சிந்தையை ஆண்டவன் செய்வார் அன்னை என்னும்.
மன்னற்கு அரிய ஸ்ரீ உத்தர கோசமங்கை மன்னுவதை நெஞ்சில் அன்னே என்னும்.
மன்னுவதை நெஞ்சில் மாலையை காண்கிற என்ன அதிசயம் அன்னை என்னும்.
வெள்ளை கலிங்கத்த மென்திரு முண்டத்தர் பள்ளி குப்பத்தார் அன்னே என்னும்.
பள்ளிக்கும் பாயத்த பாய்மணி மேற்கொண்டு உள்ளம் கவர்வார் அன்னை என்னும்.
சாலை அருகினர் சந்தன சாந்தினர் ஆளுமை ஆழ்வரால் அன்னே என்னும்.
ஆளுமையாலும் மனிதர் தம்மை தாளம் அன்னை என்னும்.
தையல் ஒடுங்கினர் மாபத வேடர் வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும்.
ஐயம் புகுவார் போதரும் என்னுடன் ஐயம் இது என்ன அன்னை என்னும்.
மண்டை மதியமும் கூ குவிய மத்தமும் குவிய சென்னியர் அன்னே என்னும்.
துன்றிய சென்னிய மத்தமும் மத்தமே இன்றென காணவார் அன்னை என்னும். துன்றிய சென்னிய மத்தமும் மத்தமே இன்றென காணவார் அன்னை என்னும்.
பெருமான் பாதம் இரண்டும் இரவில் பாதாளம் ஏழினுக்கப்பால்.
சோதிமணி முடி சொல்லி சொல்லிருக்கின்ற தொன்மை ஆதி குணம் ஒன்றுமில்லா அந்தமில்லான் வரக்கூவாய் குயிலே அந்தமில்லான் வரக்கூவாய்.
ஏழரும் ஏழுலகேத்த எவ்வுருவும் தன் உருவாய் ஆதலில் சூழ்தென்றலிலங்கை அழகமர் வண்டோதரிக்கு.
பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை பெரிய பிரானை சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய்.
இளவுருவின் குயிலே நீள்மணி மாடம் நிலாவும் கொளழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில்.
சீலம் பெரிதும் இனிய திருவுருத்தர கோச மங்கை ஞானம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய். குயிலே நாயகனை வரக்கூவாய்.
சோலை பயிலும் சிறுகுயிலே இது கேள்வி வான்பழித்தி உன் மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல்.
முன்பணிந்து உள்ளம் புகுந்து என் உணர்வு அகமும் வான்பணிந்து ஆண்ட பெண்ணோக்கி மணாளனை நீ வரக்கூவாய் குயிலே மணாளனை நீ வரக்கூவாய்.
சுந்தரத்தின்ப குயிலே சூசுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இங்கு அடியவர் ஆசை அறுப்பான்.
முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவரையா சிந்தூர சேவடியானை சேவகனை வரக்கூவாய் குயிலே சேவகனை வரக்கூவாய்.
இன்பம் தருவன் குயிலே ஏழுலகம் முழுதானே அன்றன் அமுதலில் தூறும் ஆனந்தன் வான் வந்த தேவன்.
நற்பொன்பணி நற்பணியே வருவானை கொம்பில் மிதக்கும் குயிலே கோகழிநாதனை கூவாய் குயிலே கோகழிநாதனை கூவாய்.
உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியுமாவல் பொன்னை அடித்த நல்மேனி புகழில் திகழும் அழகன்.
மன்னன் பரிசு செய்வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேவகன் சோழன் சீர்புயங்கன் வரக்கூவாய் குயிலே சீர்புயங்கன் வரக்கூவாய்.
இங்கே நீ குயில் பிள்ளாய் மாலொடு நான் முகந்தேடி ஓவியவர் உன்னில் நின்ற ஒன்றனல் மின் பீலந்தோங்கி.
ஏவியன்றண்டம் கடந்து நின்சுடராய் நின்ற மெய்யன் தாவி வரும் பரிவாரன் காஞ்சடையோன் வரக்கூவாய் குயிலே காஞ்சடையோன் வரக்கூவாய்.
ஆருடை பொன்திகழ் மேனி கடிமொழில் வாழும் குயிலே சீருடை செங்கமலனி திகழுருவாசி.
வாரினை பாதங்கள் வாங்கி வாசம் மருந்தென்னை ஆட அருளை பொன்னின் மேனி அமுதுனை நீ வரக்கூவாய் குயிலே அமுதுனை நீ வரக்கூவாய்.
அந்தனவும் பொழில் சோலை பூங்குயிலே இது கேள்வி அந்த நாகி வந்து அங்கே அழகிய சேவடி காட்டி.
தேவர் பிரான் வரக்கூவாய் பூமியிலே, தேவர் பிரான் வரக்கூவாய்.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் மணிவாசகர் அடிகள் போற்றி போற்றி.
அருடையது. ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீரார் திருநாமம் தேர்ந்து உரையாய்.
ஆரூரன் பெருமான் மலரான் பார்க்கடலான் செப்புதல் பெருமான் தேவபிரான் என்றே.
ஏகமிலெங்கும் மரகதமே பொழில்கும் நாதன் நம்மை ஆளுடைய நாடு உரையாய்.
பாண்டி நாடே.
காதாடும் பூஞ்சோலை தத்தாய் நம்மை ஆளும் மாதாடும் பாகத்தன் வாழ்பதியன்.
பார்வேல் சிவபுரம் போல் கொண்டாடும் புத்தக கோசமங்கை
கையவாய் பைஞ்சிறகின் செல்வி நம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையானாறு உரையாய்.
அயலாய் வாழ் வந்த சிந்தை மரணம் கழுவ மதியம் ஆனந்தம் காண்டையானாரே.
சித்துகவாயம் சுகமே கேடும் பெருந்துறைக்கோன் மஞ்சு மரவும் மலை பகராய்.
நெஞ்சத்தில் வாழ்வீசி இன்பபுரம் முத்தி அருளும் மலை என்பது காணாயே.
இப்பாடே வந்து என்று கூடு புகழும் என் கிளியே உப்பாடா சீருடையான் கூர்வது என்றே.
எப்போதுக்கே குறையும் சிந்தையராய் தெய்வ பெண் ஏத்து வாழ்முறை என்று.
போர்தேர் மொழிக்கில்லாய் கோதில் பெருந்துறைக்கோன் மாத்தாரை வெல்லும் படை பகராய்.
நான் கொஞ்சம் இறக்கி பாடினா இறக்கி பாடினா நல்லா.
முன்பால் மொழிக்கில்லாய் எங்கள் பெருந்துறைக்கோன் முன்பால் முழங்கும் முரசு எம்பாய். அயமொழிக்கில்லாய் அன்னூரும் அன்பர் பால் மேய பெருந்துறையான் மெய்தார் என். சோலை பசுங்கிளியே தூணி பெருந்துறைக்கோன் கோலம் பொழியும் கொடி கூறாய்.
ஏகாட்டும் ஏற்காட்டும் கோயில ஏறாம் கொடி.
மேல் விளங்கி ஏர்காட்டும் கோதை மரம்.
தில்லை பொன்னம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசக பெருமான் கமல சேவடிகள் போற்றி போற்றி.
போற்றியின் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழத்து இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம்.
சேரிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அருணன் இந்திரன் திசையான் முகிலன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ கடிமலர் மலரம சன்னல்லங்கண்ணா.
திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, அருள்நிதி தர வரும் ஆனந்த மழையே, அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் கோவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு.
தேவன செறிகடல் ஆயினை திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய் எமக்கெரியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துகள்கையர் ஒரு பால்.
சென்னியில் அந்தரி கோவில் ஒரு திருப்பெருந்துறை துறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நின்றாயே நின்னல்லால் போகிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை.
சீதங்கள் வயல் திரு பெருந்துறை மன்னா சின்னடிக்கும் அடியார் எங்கள் முன் வந்து ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
கர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் வந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானிடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா.
செப்புரு கமலங்கள் மலரும் வயலூர் திருப்பெருந்துறை துறை சிவபெருமானே இப்பிறப்பறும் எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அகந்திருவுரு இவனவன் எனவே இகையை ஆண்டு கொண்டே இங்கு எழுந்தருளும்.
மதுவளர் பொழில் உத்தர மங்கை உலாய் திரு பெருந்துறை மன்னா எது பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். வந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே.
செங்கடல் குறை மேனியும் காட்டி திருப்பெருந்துறை துறை கோயிலும் காட்டி அந்த நாவலும்
விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் பொறுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வந்திடு பெருந்துறையாய் வழியடியோ.
கண்ணகத்தே நின்று பழி தரும் தேனே கடலானே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானார் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அகமே இந்த பூமி சிவன் உயிர் கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலா.
அவன் பெய்தவும் மலரவனாசை பரவும் நலந்தமை கருணையும் நீயும் அவரையில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லார் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம் சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.